திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. பத்தாம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம். கேள்வி கேட்டமைதல். அறங்கேட்டும் அந்தணர் வாய்மொழி கேட்டும் மரங்கேட்டும் வானவர் மந்திரம் கேட்டும் புறங்கேட்டும் பொன்னுரை மேனியம் ஈசன் பிறங்கேட்டும் பெற்ற சிவகதிதானே. தேவர் பிரானை திவ்யமூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார் அறிந்த பின் ஓதுமின் கேள்மின் உணர்மின் உணர்ந்த பின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றாரே. மயன்பணி கேட்பது மாநந்தி வேண்டின் அயன்பணி கேட்பது அரண்பணியாலே. சிவன் பணி கேட்பவர் தேவரும் ஆவர் பயன்பணி கேட்பது பற்றதுவாமே. பெருமான் இவன் என்று பேசி இருக்கும் திருமானிடர் பின்னை தேவரும் ஆவர். வருமாதவர்க்கு மகிழ்ந்தருள் செய்யும் அருமாதவத்தங்கள் ஆதிபிரானே. ஈசன் அருளும் இறப்பும் பிறப்பையும் பேசி இருந்து பிதற்றி மகிழ்வெய்தி நேசமும் ஆகும் நிகழ் ஒளியாய் நின்று வாசமலர் கந்தம் மன்னி நின்றானே. விழுப்பமும் கேள்வியும் மெய் நின்ற ஞானத்து ஒழுக்கமும் சிந்தை உணர்கின்ற போது வலிக்கு விடாவிடில் வானவர் கோனும் இழுக்கின்ற எண்ணிலி காலமதாமே. சிறியார் மணர் சோற்றில் தேக்கிடுமாபோல் செறிவால் அனுபோகம் சித்திக்கும் எண்ணில் குறியாதது ஒன்றை குறியாதார் தம்மை அறியாது இருந்தார் அவரவர் அன்றே. உறுதுணையாவது உயிரும் உடம்பும் உறுதுணையாவது உலகுரு கேள்வி செறிதுணையாவது சிவனடி சிந்தை பெருதுணை கேட்கின் பிறப்பில்லைதானே. புகழ நின்றார்க்கும் புராணம் எம் ஈசன் இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கும் இடமாம். மகிழ நின்றாதியை ஓதி உணரா கழிய நின்றார்க்கொரு கருப்பசு ஆமே. வைத்துணர்ந்தான் மனத்தொடும் வாய் பேசி ஒத்துணர்ந்தான் ஒரு ஒன்றொடொன்றொவ்வாது அச்சுழன்றாணி கலங்கினும் ஆதியை நச்சு உணர்ந்தார்க்கே நணுகலுமாமே. கல்லாமை.
கல்லாதவரும் கருத்தரு காட்சியை வல்லார் எனில் அருட்கண்ணான் மதித்துள்ளோர். கல்லாதார் உண்மை பற்றா நிற்பர் கற்றோரும் கல்லாதார் இன்பம் காணுகிலாரே. வல்லார்கள் என்றும் வலியொன்றி வாழ்கின்றார் அல்லாதவர்கள் அறிவு பல என்பார். எல்லா இடத்தும் உளன் எங்கள் தம் இறை கல்லாதவர்கள் களப்பரியாரே. நில்லா நிலையை நிலையாக நெஞ்சத்து நில்லா குரம்பை நிலையென்று உணர்வீர்காள். எல்லா உயிர்க்கும் இறைவனே ஆயினும் கல்லாதார் நெஞ்சத்து காண ஒண்ணாதே. கில்லேன் வினைத்துயர் ஆர்க்கும் அயலானேன் கல்லேன் அறநெறி அறியா தகைமையின் வல்லேன் வழங்கும் பொருளே மனத்தினுள் கல்லேன் கழியநின் றாட வல்லேனே. நில்லாது சீவன் நிலையன்று என எண்ணி வல்லார் அறத்தும் தவத்துகளும் ஆயினர். கல்லா மனிதர் கயவர் உலகினில் பொல்லா வினைத்துயர் போகஞ் செய்வாரே. விண்ணினின் உள்ளே விளைந்த விளங்கனி கண்ணினின் உள்ளே கலந்தங்கு இருந்தது. மண்ணினின் உள்ளே மதித்து மதித்து நின்று எண்ணி எழுதி இழைத்துவிட்டாரே. கணக்கறிந்தார்க்கு அன்றிக் காண ஒண்ணாது கணக்கறிந்தார்க் கன்றிக் கைகூடாக் காட்சி. கணக்கறிந் துண்மையைக் கண்டு அண்ட நிற்கும் கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே. கல்லாத மூடரைக் காணவும் ஆகாது கல்லாத மூடர்சொல் கேட்கக் கடன் அன்று. கல்லாத மூடர்க்குக் கல்லாதார் நல்லராம் கல்லாத மூடர் கருத்தறியாரே. கற்றும் சிவஞானம் இல்லாக் கலதிகள் சுற்றமும் வீடார் துரிசறர் மூடர்கள். மற்றும் பலதிசை காணார் மதியிலோர் கற்றன்பில் நிற்போர் கணக்கறிந்தார்களே. ஆதிபிரான் அமரர்க்கும் பரஞ்சுடர் சோதி அடியார் தொடரும் பெருந்தெய்வம். ஓதி உணரவல்லோம் என்பர் உள்நின்ற சோதி நடத்தும் தொடர்வறியாரே. நடுவு நிலைமை. நடுவு நின்றார்க் கன்றி ஞானமும் இல்லை நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை. நடுவு நின்றார் நல்ல தேவரும் ஆவர் நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே. நடுவு நின்றான் நல்ல கார்முகில் வண்ணன் நடுவு நின்றான் நல்ல நான்மறை யோதி.
நடுவு நின்றார் சில ஞானிகள் ஆவோர் நடுவு நின்றான் நல்ல நம்பனும் ஆமே. நடுவு நின்றார் சிலர் ஞானிகள் ஆவர் நடுவு நின்றார் சிலர் தேவரும் ஆவர். நடுவு நின்றார் சிலர் நம்பனும் ஆவர் நடுவு நின்றாரோடு நானும் நின்றேனே. தோன்றிய எல்லாம் துடைப்பன் அவனன்றி ஏன்று நின்றாரென்றும் ஈசன் இணையடி. மூன்று நின்றார் முதல்வன் திருநாமத்தை நான்று நின்றார் நடுவாகி நின்றாரே. கழுநீர் பசுபெறின் கயந்தோறும் தேரா கழுநீர் விடாய் துத்தம் காயம் சுருக்கும். முழுநீர் கள்ளுண்போர் முறைமை அகன்றோர் செழுநீர் சிவன்தன் சிவானந்த தேறலே. சித்தம் உருக்கி சிவமாம் சமாதியில் ஒத்து சிவானந்தம் ஓவாத தேறலை. சுத்த மது உண்ண சிவானந்தம் விட்டிடா நித்தல் இருத்தல் கிடத்தல் கீழ்காலே. காமமும் கள்ளும் கலதிகட்கேயாகும் மாமலமும் சமயத்துள் மயலுறும் போமதியாகும் புனிதன் இணையடி ஓமய ஆனந்த தேறல் உணர்வுண்டே. வாமத்தோர் தாமும் மது உண்டு மாள்வர் காமத்தோர் காம கள்ளுண்டே கலங்குவர். ஓமத்தோர் உள்ளொளிக்குள்ளே உணர்வார்கள் நாமத்தோர் அன்றே நணுகுவர் தாமே. உள்ளுண்மை ஓரார் உணரார் பசுபாசம் வல்லன்மை நாதன் அருளினன் வாழ்வுறார். தெள்ளுண்மை ஞான சிவயோகம் சேர்வுறார் கள்ளுண்ணும் மாந்தர் கருத்தறியாரே. மயக்கும் சமய மலமன்னும் மூடர் மயக்க மது உண்ணும் மாமூடர் தேரார். மயக்குறு மாமாயை மாயையின் வீடும் மயக்கில் தெளியின் மயக்குறும் அன்றே. மயங்கும் தியங்குங்கள் வாய்மை அளிக்கும் இயங்கும் மடவார்தம் இன்பமை எய்தி. முயங்கும் நயங்குண்ண ஞானத்து முந்தார் இயங்கும் இடையறானந்தம் எய்துமே. இராப்பகல் அற்ற இடத்தே இருந்து பராக்கர ஆனந்த தேறல் பருகார். இராப்பகல் அற்ற இறையடி இன்பத்து இராப்பகல் மாயை இரண்டடி தேனே.
சத்தியை வேண்டிச் சமயத்தோர் கள்ளுண்பர் சத்தி அழிந்தது தம்மை மறத்தலால். சத்தி சிவஞானம் தன்னில் தலைப்பட்டுச் சத்திய ஞான ஆனந்தத்திற் சார்தலே. சத்தன் அருள்தரின் சத்தி அருள் உண்டாம் சத்தி அருள்தரின் சத்தன் அருள் உண்டாம். சத்தி சிவமாம் இரண்டும் தன் உள்வைக்க சத்தியும் என் சித்தி தன்மையும் ஆமே. தத்துவம் நீக்கி மருள் நீக்கித் தானாகிப் பொய்த்தவம் நீக்கி மெய்ப் போகத்துட் போக்கியே. மெய்த்த சகமுண்டு விட்டுப் பரானந்த சித்திய தாக்கும் சிவானந்தத் தேறலே. யோகிகள் கால்கட்டி ஒண்மதி ஆனந்த போத அமுதைப் புசித்தவர் என் சித்தி. மோகியர் கள்ளுண்டு மூடராய் மோகமுற்று ஆகும் மதத்தால் அறிவழிந்தாரே. உன்னீர் அமுதம் ஊறும் ஊறலைத் திறந்து எண்ணீர் குரவன் இணையடித் தாமரை. நன்னீர் சமாதியின் நாடி நீரால் நலம் கண்ணாற் தொடச்சென்று கால்வழி காணுமே. நன்னீர் சமாதியின் நாடி நீரால் நலம் கண்ணாற் தொடச்சென்று கால்வழி காணுமே. திருச்சிற்றம்பலம். திருமூலநாயனார் மலரடிகள் போற்றி போற்றி.